அதே சமயம் ஜோவின் சத்தம் கேட்டு அவள் கையில் தூங்கிக் கொண்டிருந்த ரீனாவும் டேனியும் எழுந்தன. ஜன்னலின் கம்பிகளுக்கிடையே சிறிய இடைவேளைகள் தான் இருந்தது. ஆனாலும் அந்த பிணத்தால் உள்ளே நுழைய முடிந்தது. அந்த இடைவேளைக்கேற்ப அதன் உடல் வளைந்து சிறிது சிறிதாக உள்ளே நுழைந்த அந்த பிணம் பாதியளவு உள்ளேயும் வந்துவிட்டது. ஜோ கதவை எப்படியாவது திறந்து வெளியே சென்றுவிட வேண்டும் என கடினமாக முயற்சித்தாள். ஆனால் கதவு மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டது போல திறக்க மறுத்தது. ஜோ கதவை திறக்க முயற்சித்துக் கொண்டிருந்த அதே சமயம் டேனி ஜன்னலை பார்த்து ஊளையிட்டது. ஜோ பயந்தபடியே திரும்பினாள். அப்போது அந்த பிணம் முழுவதுமாக உள்ளே வந்திருந்தது. ஜோ அது உள்ளே வந்துவிட்டதென்பதை உணர்ந்ததும் பயத்தில் கத்தியபடியே தன் பலம் முழுவதையும் திரட்டி கதவை திறக்க முயன்றாள். ஆனால் கதவில் எந்த அசைவும் இல்லை. அதே சமயம் உள்ளே வந்த அந்த பிணமும் தலையை இரண்டு பக்கமும் ஆட்டி பற்களை காட்டி சிரித்தது. பிறகு தன் இரு கைகளையும் தூக்கி கொண்டு ஜோவை கட்டி அணைப்பது போல அவளை நோக்கி நடந்தது. ஜோ அது தன்னை நோக்கி வருகிறதென்பதை உணர்ந்ததும் கதவை மீண்டும் திறக்க முயன்றாள். அப்போது அவளது கழுத்தில் இருந்த ஃபாதர் கொடுத்த செயின் கதவில் பட கதவின் தாழ்பால் விலகி கொண்டது. ஜோ உடனே கதவை திறந்து வெளியே ஓடினாள். ஜோ அந்த அறையிலிருந்து வெளியே வந்ததும் தப்பிக்க வீட்டிற்குள்ளேயே ஏதோ ஒரு திசையை நோக்கி ஓடினாள். அந்த மங்கலான வெளிச்சத்தில் எங்கே ஓடுகிறோம் என தெரியாமல் ஓடினாள் ஜோ. அவள் ஓடுவதை பார்த்ததும் அந்த பிணமும் ஆக்ரோஷமாக வித்தியாசமான சத்தத்தில் கத்திக்கொண்டே அவளை துரத்த தொடங்கியது. ஆனால் ஜோ வேறு ஏதோ அறை ஒன்றுக்குள் புகுந்து கதவை சாத்திக் கொண்டாள். அந்த பிணத்தால் அவள் எங்கு சென்றாள் என அறிய முடியவில்லை. ஜோ அந்த அறைக்குள் புகுந்ததும் அது அந்த பெண்ணின் அறை என புரிந்து கொண்டாள். இன்றைய இரவு இந்த அறையில்தான் எப்படியாவது கடத்த வேண்டும் என நினைத்து கொண்டு அறையின் மூலையில் தரையில் அமர்ந்து கொண்டாள் ஜோ. ரீனா இருக்கும் கூண்டை தன் மடியில் வைத்துக்கொண்டு டேனி தூங்காததால் அதை கீழே விட்டாள். டேனி ஜோவிடமிருந்து கீழே வந்ததும் அவளிடம் சிறிது நேரம் தொத்தியபடியே விளையாடியது. பிறகு அவ்வறைக்குள்ளேயே ஓடியபடி விளையாடத் தொடங்கியது. அவ்வாறு விளையாடிக் கொண்டிருந்த டேனி அங்கிருந்த பொருட்களை கலைக்க தொடங்கியது. கலைத்த அந்த பொருளிலிருந்து ஏதோ ஒன்றை தன் சிறிய வாயால் இழுத்தபடி ஜோவை நோக்கி வந்தது. டேனி ஏதோ ஒன்றை தன்னை நோக்கி இழுத்து வருகிறது என தெரிந்ததும் ஜோ புரியாமல் அது என்ன என உற்று பார்த்தாள். அது ஒரு டைரி. டேனி டைரி ஒன்றை எடுத்து வருவதை கண்டதும் ஜோ அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். டேனி அவள் அருகே வந்ததும் அதன் வாயிலிருந்த அந்த டைரியை எடுத்துக்கொண்டாள் ஜோ. டைரியை அவள் எடுத்துக்கொண்டதும் டேனி உடனே அவளது மடியில் சென்று படுத்துக்கொண்டது.
ஜோ அந்த டைரியில் என்ன எழுதியிருக்கிறது என படிக்கலாமா என நினைத்தாள். ஜோவுக்கு வேறு வழி இல்லை. இன்றைய இரவை கடத்த இந்த டைரியை படிக்கலாம் என நினைத்தவள் அந்த பெண் சம்பந்தப்பட்ட உண்மையும் இதில் இருக்கலாம் என நினைத்தபடி டைரியை திறந்து படிக்கத் தொடங்கினாள். டைரியின் முதல் பக்கத்தில் அந்த பெண்ணின் பெயர் ஷர்மி என எழுதப்பட்டிருந்தது. ஓ, அவ பேரு ஷர்மியா என நினைத்து கொண்ட ஜோ அடுத்த பக்கத்தை திருப்பி படிக்க தொடங்கினாள். அந்த டைரி அப்பெண் அந்த வீட்டிற்குள்ளே வந்த முதல் நாளிலிருந்து ஆரம்பமாகியிருந்தது. ஜோ உடனே உற்சாகமாக படிக்க தொடங்கினாள்.